நூறு நாளை வச்சிருக்காங்களா? வேலை பார்க்க வந்தவளா? என்கிட்ட பேசின உங்களைய பூரா பூரா டோல்கட்டில் வெள்ளரி பஞ்சு வித்துறாளுங்க. ஆள பார்த்தா நல்லா இருக்கா,
ஆள பார்த்தா நல்லா இருக்கா,
கொஞ்சம் அடி இந்த வாங்கிருக்கா.
ஆமா அடியும் தான் வாங்கியிருக்கா.
உன்னைய பார்க்கும் போது ரெண்டு இந்த மாதிரி தெரியுதடி. ஏ டில்லாட்ட அங்கு டாங்கு இவ்வளவு திருப்பி போட்டு வாங்கு.
இல்லா டாங்கு டாங்கு இவ்வளவு திருப்பி போட்டு வாங்க.
கத்தால வாட அள்ளிருச்சா.
ஏ கொஞ்சமாச்சும் அருவி இருக்கா? சூடு சொரணை இருக்கா இல்லையா?
ஏ நொப்ப முட்டமலா
ஏ
பேச விட்டு பேச என்ன பெரிய தாலி பற்றி மடத்துல பேசி புலந்த.
ஏ என்னது வந்தா வந்து இடிச்சு விட்டு வந்து ஏன் ஏன் நிக்கிற தப்பு.
சிவகங்கை சீமை எடி சிங்க குட்டி நிக்கிறதடி.
சிவகங்கை சீமையடி சிங்க குட்டி நிக்கிறடி.
சிவகங்கை சீமையில என் சிங்க குட்டி உள்ள நிக்கிறடி. உன் பொட்டை எடுத்த புலி வக்கரமடி. என் அஞ்சு மூணு எட்டு நீ பொட்டனத்தை கட்டு.
மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு, அச்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு.
நோத்தாங்கொம்மா
என்னையா பேசுற? என்ன பேசுறீங்க இப்ப நீங்க?
நோத்தாவ பத்தது உங்க ஆத்தாவோட அம்மா.
என்ன அப்புறம்
நான் ஒரு நாளைக்கு வர்றேன் உன் ஆஸ்பத்திரிக்கு ஊசி ஓட சும்மா.
எதுக்கு?
அது நீக்ரோ லாங்.
ஏ கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்படியே ஒரு பொம்பளைகிட்ட பேசலாமா?
Sorry aunty.
சோத்த தானே திங்கிறீங்க,
லேது லேது பிரே ரைஸ் சல்பா சல்பா சல்பா.
இல்ல சுண்ணாம்பு எதுவும் தின்னு விட்டுறீங்களா? மான ரோசா ஏதாவது இருக்கா இல்லையா?
இல்ல
இல்லையா? நீ ஆம்பளை தானா?
இல்ல உள்ள வா சினையாக்குறேன்.
சந்தேகமா இருக்கு. ஏய் ஆம்பளையா இல்ல இல்ல ஓம்பளையா நீ? முகர கட்டைய பாரு, வந்தவனே என்ன வம்பிழுக்கிறது என்னைய?
ஏ ஏ இரடி முண்டை எத்து போல முண்டை.
ஏய் போயா
யாரு நிக்கிறாங்க யார்கிட்ட பேசுறோம்னு முத தெரிஞ்சுக்கிறோம். நீ எல்லாத்தையும் மாதிரி என்கிட்ட பேசி அப்படியே எங்க சிவகங்கை சீமையில வந்து எம்கேஆரை கேவலப்படுத்தி பேசிட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் உன் குடும்பத்தை காப்பாத்துறீன்னா அதை நான் பெருமைப்படுறேன், எங்க அண்ணன் தம்பி பெருமைப்படுறேன்.
அப்படியே.
நல்லா நல்லா இருந்தா உண்மையிலே நாடக உலகத்துல ஆம்பளை ஆடலாம், பொம்பளை பிள்ளைய பாவம். இந்த வயிற்று பொழப்புக்காக மானம் பெருசு இல்லை, குடும்பமும் குழந்தை தான் பெருசுன்னு இந்த நாடகர் காசை வாங்கிட்டு போய் குடும்பத்தை காப்பாத்துறவாரு. இந்த சிவகங்கை சீமை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தமிழர்களும் உன்னை போன்று கஷ்டப்படக்கூடிய சகோதரியை நான் வணங்குறேன்.
நன்றி.
அதனால ரொம்ப பேசாதே மேடம்.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், யூடியூப்ல பாப்பேன் தினமும், கேரளாவுல யூடியூப்ல பாப்பேன் இவரை.
ஏ கேரளா, அப்ப அங்கே நேந்திரம் பழம்
இருக்கும் இருக்கு
எந்த சாரு?
எந்த சாரே உரிச்சு உரிச்சு உள்ளதால சாரே.
அவட சாதனை நிறைய உண்டு. ஆனா ஒண்ணு, இவர் கூட நடிப்போமான்னு நீ நினைச்சு கூட பாக்கல, நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா வந்து இங்க வந்து நிப்போன்னு நினைக்க கூட கிடையாது நான்.
ஏன் பஸ் ஸ்டாண்டு நில்லு.
ஆனா யோ
அத்தனை பேர்த்தையும் வாழ வைத்ததுதான் எங்களுக்கெல்லாம் பழக்கம். நான் எங்க எங்கன்னு யார சொல்றேன்?
நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இவர் கூட இந்த மேடையில் நிக்கிறத நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஏன் பார்த்தா நான் உன்னை மேடையில சந்திக்கிறது ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன்.
ஏன்
உடனே நான் டச் பண்ண மாட்டேன் மேடம். எவ்வளவு வரைய அழகியா இருந்தாலும் மேடையில தொட மாட்டேன். என் தம்பியை கொஞ்சம் குளிர் காயணும்ன்றக்காக
உங்க தம்பிய குளிர்கா இருந்தா அதை பாத்துக்கிறலாம்.
அப்ப அப்ப ஏதோ ஏதோ கம்பு கூடோ
ஆஹ் நீங்க பண்ணில உங்க தம்பிய பண்ண போறாங்க.
பேச விட்டு பேசுறீங்க நோத்தாமாலே வர.
ஏய் என்னையா பேசியா?
ஏன்ட்ட நீ பேசணும்னா மறுபடியும் உங்க அப்பையும் போயும் ஓத்தாவுக்கு பொண்ணு வாக்கும் போது ஒரு டாட்டாஜில ஆளை ஏத்திக்கிட்டு பூராரும் போய் ஆளுக்கு ஒரு கோட்டரை கொடுத்து குடிச்சு விட்டு கம்மா கடையில் படுத்துக்கிறாங்கள வண்டியில தூக்கி போட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சேதியை குறித்து இன்ன கிழமை பத்திரிக்கை அடிச்சு அதுக்கப்புறம் கொட்டை ஓட்டு உங்க ஆத்தாவை கொட்டாய்க்கு கூட வச்சு ஊரு பெரிய ஆள் எடுத்து கொடுக்க தாலி எடுத்து உங்க அப்பையும் மூணு முடிச்சு போட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு பன்னெண்டே ஆள் வரைக்கும் உங்க அப்பையும் கட்டில காத்து கிடந்து அதுக்கப்புறம் எங்க ஒரு மாதிரியா உமட்டுதுன்னு உங்க ஆத்தா வாந்தி எடுத்து பத்து மாசம் உன்னை வகுத்துல சுமந்து அதுக்கப்புறம் உன்னை பெத்தெடுத்து பொம்பளை புள்ள வினோதினி பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாகி உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு உன்னை ஜீவை சிங்காரிச்சு அதுக்கப்புறம் சடங்கு சுத்த தாய் மாமை அண்டாவை தூக்கிட்டு வந்து ஊத்தி அதுக்கப்புறம் கள்ளிச்சேரி எம்கேஆர்னு ஒரு பப்புன்னு இருக்கான் பாரு, அவன்கிட்ட போய் நாடகம் ஆடுத்தான்னு சொன்னாத்தான் நீ பண்ண முடியும்.
என்ன அண்ணக்கார பேசுறோன்னு தம்பிக்காரருக்கு பூராத்துக்கு எலும்புது போல.
எலும்புனா சூம்பு,
எதுக்கு
எலும்புனா சூம்புண்டேன், நெஞ்செலும்பு ஓசெலும்பு.
நெஞ்செலும்பு ஓசெலும்புல என்னத்துக்கு? எங்களுக்கு வேணாமையா?
இந்த உலகத்திலே வெளிநாட்டுக்கெல்லாம் பயம் காட்டினவன் என் தமிழே. தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு பாய்ச்ச நிறந்த காளைகளை துமுள்ள அடக்கி பரிசு வாங்கினேன். மடுவடிச்ச பொட்ட மாட்ட காளையை தவி விட்டு ஓசை பிடிச்சேன். நீ என்ன செய்வ பொம்பளை? வீட்டுல ஊதாங்கோல புடிச்சு ஊன்னு ஊதி அடுப்படிக்கிற ஒம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா அக்களை பீர்ல ஸ்டாரை போட்டு உறிஞ்சிற ஆம்பளைக்கு எவ்வளவு இருக்கும்? கை தட்டலாம் முடிஞ்சு சொல்லி.
ஏன் பொம்பளைய மாடு பிடிக்கவே இல்லையா? நீங்க எல்லாம் பார்த்ததே கிடையாதா?
ஏ
பெண்களும் மாடு பிடிக்கிறாங்க, மாடு அவுத்து விடுறாங்க.
அது பொட்ட மாதிரி.
என்ன போட்ட மாடு உங்களுக்கு தெரியல போல, கண்ணு அவ்வளவுதான் தெரிஞ்சது போல.
ஆமா பொம்பளை நாங்க பாத்துருக்கோம்ல வாடியில ஒவ்வொரு பொம்பளையும்.
ஏன் மாடு பிடிக்கிறங்க? பெண்கள் மாடு நாங்க பிடிக்கிறோம்ல, நீங்க மட்டும்தான் பாக்குறீங்களா? நாங்களும் அந்த வேலையை பாக்குறோம்.
இவ என்னடா தூக்க வரிசையில பேசுறாங்கடா? பெண்கள் தன்னுடைய அப்பா கணவன் சகோதரன் உதவியோடு பின்னாடி கைத்தை ஆம்பளை சிங்கம் புடிச்சு இழுத்துருப்பேன். முன்னாடி பூ போல சகோதரிய மாடிக்கு மாடை காளைய கொண்டு வருவாங்க. எந்த பொம்பளை அப்படியே தலை வரைஞ்சு கட்டிட்டு பாவாடையை தூக்கிட்டு போடு போடு.
ஏன் ஏன் பண்ணல?
அப்படின்னு அது தவிச்சுன்னா என் தம்பியை சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. அப்படி ஒரு நயன்தாரா மாதிரி ஒரு பொம்பளை டிராயரை போட்டு மாட்டை பிடிக்கிறான்னா எவனும் மாட்டை பிடிக்க மாட்டேன். அந்த பொம்பளைய வர்ற மாட்டை பூரா ஏத்தி விட்டு இவன் ஏறிடுவான்டா. நூறு பேர் ஏறி இந்த மாடு சாணி தெளிறான். தமிழச்சிகள் காளையை வளர்க்குறாங்க, காளைய வாடி கொண்டு வராங்க, வளர்த்து கொண்டு வராங்க. இதுன்னு எனக்கு பெருமை. பிடிக்கிறான்னு சொன்னீங்கன்னா ஒரு செவரொட்டி அத்தை ஒரு மயிர்மலை.
ஏன் ஏன் பிடிக்கல? கவுத்து அவுத்து கொண்டு போய் பெண்கள் நிக்கிறதே பெரிய விஷயம். அந்த இடத்துல நிக்கிறது தெரியுமா? பெண்கள் வந்து நிக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம், அது ஒரு சாதனை தானே. அதை எப்படி இல்லை நீங்க சொல்லுவீங்க? ஆஹ் நீங்க மட்டும் புடிச்சிட்டா மட்டும் சாதனையா? பெண்கள் வந்து தண்ணி வச்சு அந்த மாட்டை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால உங்களுக்கு வந்து அதாவது சொல் பேச்சு கேக்குது. இல்லைன்னா உங்களையும் தூக்கி புற போட்டு போயிடாது தெரியுமா?
சரி, பெண்கள் வந்து வளர்க்குறாங்க, சொல் பேச்சு கேட்குது, வாடி கொண்டு வர ஒத்துக்கிறான்.
ஆமா.
தம்பட்ட மாடை கொண்டு வர்றாங்களே, அரே அரே கோயந்தா ராம அழகமலையா, ஐயாவுக்கு ஒரு முத்தம் குடுறா அழகமலையா. அந்த மாடு எந்த ஓத்தா பெண்ணு வளர்க்குறான்?
ஏன் வளர்க்கல? அவங்க பெண்கள் தான் வளர்க்குறாங்க. அடுத்துதான் ஆம்பளைய புடிச்சிட்டு போறீங்க. பெண்கள் வளர்க்காம யாரும் ஆம்பளை எதுவும் பண்ண முடியாதியா?
சரிதா, உன் ஆதங்கம் தெரியுது, ஒரு மாத்திரையை போட்டு வா.
எதுக்கு
வாழ்த்துக்கள், நல்லா பேசுற. இங்க வா, எல்லாரும் கூப்பிடணும்னு போகாத, ரூம் போடுவாங்க. இங்க வாடா தங்க, நீ நல்லா இருக்கு வினோதனி. அத்தா அத்தா மாமான்னு சொல்லக்கூடாது, எத்து பல்ல அடிச்சு போடுவேன். நான் உனக்கு அண்ணே, மச்சன் உள்ள இருக்காரு மருதமணி, அவர் வருவாரு.
அண்ணனா
ரெண்டு பேர்த்துக்கு ஏதோ செனை குடிச்சா எனக்கு ஆங்குட்டி கொடுங்க, நம்ம ஊர் பக்கம் மொய நல்லா பதவுல அடிக்கிறது மாதிரி.
என்ன பாக்க புடிமா நினைச்சியா? இல்ல நினைச்சியா?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, கும்முன்னு ஏறுதுக்கு உனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முனு ஏறுது கிக்கு எனக்கு. ஹரி கோவிந்தோ கோவிந்தோ கிருஷ்ணா கோவிந்தோ கோவிந்தோ ஹரி கோவிந்தோ ஹரி ஹரி கோவிந்தோ.
ஏய், நீ பொம்பளை கேட்காத, வாடகை இங்க வரும் இரு. எப்பா எதுக்கு சாமி ஆட்டாடி அடிக்காதீங்களா, அவனுக்கு ஐயனார் இறங்கும்டா.
சாப்பாடு
ஐயனார் வந்துருச்சு.
பேசாம இருங்க அம்மா.
ஏய் இல்லையா, எந்த சாமின்னு கேக்குறோம், எந்த ஒரு சாமின்னு?
நான் விட்டேன்னா சூத்தரிச்சு போக போறான். புடிச்சுக்கிட்டே இருக்கேன், காலை போட்டு உழப்பிக்கிட்டே இருக்கேன். என்ன சாமி சொல்றது கேள்ப்பா. வந்தது உன் புள்ள உன் குஞ்சுக்கு தெரியலப்பா. பாப்பா உன் கண்டு கலங்குது. எப்பாய் நீ ஐயனாரா கருப்பனா எங்க ஆத்தாவாடா?
ஏ ஐயனாரும் இல்ல கற்பனும் இல்ல நோத்தாலும் இல்லடா. நான் தாடா மருதமுனி.
ஏழை சேருக்கு மாலை ஓட்டா தூக்கிட்டு வந்தேன். நான் சூலாயுதம் நினைச்சேடா வேமா பிடிச்சேன்.
அழியண்டா வெல்டு வைக்க கொண்டு வந்தேன் உடனே நான் தாக்கிட்டு வர்றேன். இவர் அப்படியே சாமி ஆடுறா சாமி போடா.
இங்கே நகைச்சுவை நடிகர் ஏழை விழுந்து தொலைச்சிடாரா பேப்பை மேனே விரண்டாம வா. சரி அங்கே இரு, இங்கே வரு அங்கிள்.
ஏன் இன்னைக்கு அந்த மாதிரி நோக்கமே இல்லை.
ஏன் நீ மாத்திரை போடலையா?
இன்னைக்கு மாத்திரை விட மாட்டேன்டா.
நீ இந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி என்ன வேணா பண்ணு. நான் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் போய் டீ அடிச்சுட்டு வரேன்.
ஐயா ராஜா, நீ சிவகங்கை போவனா, நீ மானாமரியும் போவனா? இன்னைக்கு வேலை எந்த வேலை நீ?
நீ எனக்கு மச்சான்
ஐயா தம்பி, ஐயா
மச்சான் மச்சான் எங்க அக்கா வாழ்க்கை மச்சான் மச்சான் மச்சான்.
ராஜா ராஜா, வாழ்க்கைன்னா உன் உழைக்க விடு. இன்னைக்கு எனக்கு லீவு விடு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன்
இன்னைக்கு உடம்பு முடியல, ஒரு மாதிரியா இருக்கு.
தங்கச்சி மச்சானா?